அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு காவேரி வந்து எதுக்கு ஆஃபீஸ்க்கு வராங்க? காவேரி வந்து அவங்க அம்மா பேச்சை கரெக்டாக கேட்குறாங்க, அவங்க அம்மா பேச்சை மீற மாட்டாங்க. அப்போ வந்து ஏன் ஆஃபீஸ்க்கு வராங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. நம்ம ஆஃபீஸ்க்கு காவேரி வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனாலும் இப்போ ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, காவேரி ஏன் ஆஃபீஸ்க்கு வராங்க அப்படிங்கிறது. இப்போ நிவின் வீட்டில் இருக்கும்போது வந்து காவேரி வந்து ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு எனக்கு ஒரு வேலை வேணும், இப்போ சும்மாவே இருக்க முடியாது, எங்கள் அம்மாவுக்கு வீட்டுக்கு பணம் கொடுக்கணும், எனக்கு செலவுக்கு பணம் வேணும், அதனால் வந்து எனக்கு ஒரு வேலை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து காவேரி கேட்குறாங்க இல்லையா? கேட்குறப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, சரிடி நான் வந்து உனக்கு வேலை ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது வேலை வந்து ரெடி பண்ணிடுறாங்க அவங்க. வேலை ரெடி பண்ணோன்னே சரி நல்லது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு பிளானில் இருக்காங்க. அப்போ ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, நீ ஆல்ரெடி எங்கே வேலை பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க, நீ வந்து அங்கேருந்து நீ வேலை பார்த்ததுக்கான எக்ஸ்பீரியன்ஸுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் தான் இந்த வேலையில் நான் சொல்கிற வேலையில் உன்னால் சேர முடியும். அதனால் வந்து நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டு விஜய், அதாவது நீ வேலை பார்த்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா, அப்போ தான் வந்து உனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லமே. இப்போ காவேரி பயங்கரமாக யோசிக்கிறாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமாக யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது சரி ஆனது ஆச்சு, பரவாயில்ல, நம்ம போய் நம்ம ரெசிடேஷன் லெட்டரில் கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வேலை ஜாப் வேறு இடத்துக்கு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து காவேரி வந்து போய் எனக்கு லெட்ரு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜய் என்ன பண்ணுவார் தெரியுமா? காவேரி வந்துட்டு இங்கே ஆஃபீஸ் விட்டு அனுப்பக்கூடாதுன்றக்காக திடீர்னு நீங்கள் வந்து வேறு வேலைக்கு போகிறேன் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எப்படி அந்த இடத்துக்கு வேறு ஆளை கொண்டு வர்றது? அதனால் வந்து நீங்கள் 3 மாதத்துக்கு இல்லைன்னா 6 மாதத்துக்கு நீங்கள் இங்கே வேலை பார்த்து தான் ஆகணும், அதான் ரூல்ஸு. நீங்கள் வந்து உடனே உங்களுக்கு வந்து ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வந்து விஜய் வந்து சொல்ல போகிறாரு. ஏன்னா அவர் தான் வந்து இப்போ வந்து ஜாலியான மூடுக்கு வந்துட்டார் இல்லையா? அதனால் வந்து ஜாலியாகவே இதை வந்து என்ன பண்ண போகிறாரு, நீங்கள் வந்து கண்டிப்பாக வேறு வேலைக்கு நீங்கள் போங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது, ஆனால் எங்களோட ஆஃபீஸ் ரூல்ஸ் படி நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு நீங்கள் இங்கே தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது காவேரியால் ஒன்றும் பண்ண முடியாது. பெர் லெட்டர் போட்டுட்டு நம்ம வந்து இங்கே 3 மாதத்துக்கு வேலை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா வந்து வேறு வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. அதுக்காண்டி தான் வந்து காவேரி வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. அப்போ விஜய் வந்து விட மாட்டார் இல்லையா? அப்போ காவேரி ஆஃபீஸ்க்கு வராங்க அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. சூப்பராக தான் இருக்கும். காவேரி ஆஃபீஸ்க்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க வேலையை பார்க்குறதுக்கு வேலையை பார்த்துட்டு நம்ம 3 மாதம் கழித்து லெட்டர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற கான்செப்டில் அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. ஆனால் விஜய் வந்து என்ன நினைப்பார், ஆஃபீஸ்க்கு வந்துட்டா காவேரி விடுங்க இனி எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் மைண்ட் செட் இருக்கு இல்லையா? செம்மையாக இருக்கும் இந்த செக்ஷன் வந்து பார்த்துட்டே இருங்களேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?